திருவருகைக் காலம் இரண்டாம் ஞாயிறு. மூன்று காரியங்கள் செய்வோம். இன்றைய தினத்தில் இரண்டாம் வார தயாரிப்பாக நமக்கு முன் வந்து நிற்பவர் திருமுழுக்கு யோவான். அவர் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக மூன்று காரியங்கள் செய்ய சொல்கின்றார். அவை என்னென்னவென்று கேட்டால், ஒன்று பாவ மன்னிப்பு, இரண்டாவது மனமாற்றம், மூன்றாவது திருமுழுக்கு. அதாவது நீங்கள் பாவ மன்னிப்பு பெற மனமாற்றம் அடைந்து திருமுழுக்கு பெறுங்கள் என்ற ஒரு வசனத்தை சொல்கின்றார். ஆனால் நாம் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? அவர் சொன்னதை அப்படியே தலைகீழாக மாற்றப் போகின்றோம். எப்படி என்று கேட்டால், ஒன்று திருமுழுக்கு, இரண்டாவது மனமாற்றம், மூன்றாவது பாவ மன்னிப்பு என்று தலைகீழாக மாற்றப் போகிறோம். ஏன் அப்படி மாற்ற வேண்டும்? காரணம் இருக்கின்றது. நாமெல்லாம் குழந்தையாக இருந்த பொழுதே திருமுழுக்கு பெற்றுவிட்டோம் என்பது தெள்ளத் தெளிவு. ஆகவே பாவ மன்னிப்பு, அதாவது ஒப்புரவு அருட்சாதனம் பெற்ற பிற்பாடு போய் மீண்டும் திருமுழுக்கு பெற முடியுமா என்றால் செய்யவே முடியாது. திருமுழுக்கு என்பது ஒரே ஒரு முறை மட்டுமே பெற வேண்டிய திருவருட்சாதனம். ஆகவே நாம் ஏற்கனவே திருமுழுக்கு பெற்றுவிட்டோம் அல்லவா? அப்படி என்றால் நாமெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் வருகைக்கு இரண்டு காரியங்கள் பாக்கி இருக்கின்றது. ஒன்று, மனமாற்றம் அடைய வேண்டும். அதனைத் தொடர்ந்து பாவ மன்னிப்பு பெற வேண்டும். இதைத்தான் இப்பொழுது நாம் தியானிக்கப் போகின்றோம். அப்படி என்றால் திருமுழுக்கை பற்றி நாம் கவலைப்படவே தேவையில்லையா என்று கேட்டால் அப்படி அல்ல. திருமுழுக்கை அடிப்படையாக வைத்துத்தான், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், திருமுழுக்கை அடிப்படையாக வைத்துத்தான் மனமாற்றம் நடைபெறும். மனமாற்றத்தை அடிப்படையாக வைத்துத்தான் ஒப்புரவு அருட்சாதனம் அல்லது பாவ மன்னிப்பு நடைபெறும் என்பதைத்தான் விவிலிய பின்னணியிலிருந்து நாம் தியானிக்கப் போகின்றோம். விவிலிய பின்னணியோடு சேர்த்து அந்த திருமுழுக்கு திருவருட்சாதன சடங்குகள் இருக்கின்றது அல்லவா? பனிரெண்டு சடங்குகள் திருவருட்சாதனமாகிய திருமுழுக்கின் பொழுது நாம் மேற்கொள்கின்றோம். அந்த பனிரெண்டு சடங்குகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அந்த பனிரெண்டு சடங்குகளையும் ஒப்புரவு அருட்சாதனம் மற்றும் மனமாற்றத்தோடு ஒப்பிட்டு பேசி எவ்வாறு நாம் பாவ மன்னிப்பு பெறலாம் என்பதைத்தான் இந்த நாளில் நாம் தியானிக்கப் போகின்றோம். வாருங்கள், உள்ளே செல்வோம். முதலாவதாக திருமுழுக்கு பெறுவதற்காக நாம் குழந்தையாக இருந்த பொழுது ஆலயத்திற்குள் கொண்டு செல்கின்றார்கள். சென்ற பிற்பாடு குருவானவர் பெற்றோரையும் ஞான பெற்றோரையும் பார்த்து சில கேள்விகள் கேட்கின்றார். நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள், உங்கள் குழந்தைக்கு என்ன பெயரிட விரும்புகிறீர்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்கின்றார். இப்பொழுது நாம் அந்த செயலை ஒப்புரவு அருட்சாதனம் பெறுவதற்கு முன்பாக மனமாற்றம் அடைய வேண்டும் அல்லவா? அந்த மனமாற்றம் பெறுவதற்காக ஆலயத்தில் அமர்ந்து நமது பெற்றோரையும் ஞான பெற்றோரையும் சிந்தித்து பார்ப்போம். திருமணம் என்னும் பரிசுத்தமான திருவருட்சாதனத்தால் தான் பெற்றோரும் ஞான பெற்றோரும் இணைக்கப்பட்டு நமது பெற்றோர்கள் நம்மை ஈன்றெடுத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் நாம் பாவத்தில் இருப்பது முறையா என்பதை யோசித்து பார்த்தாலே, நமது பெற்றோரையும் ஞான பெற்றோரையும் நினைத்து பார்த்தாலே, ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும் என்ற ஒரு மனமாற்றம் வரும். போய் பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். இரண்டாவது சடங்கு கடவுளிடம் மன்றாடுதல். பெற்றோரிடம் கேள்வி கேட்டுவிட்டு குருவானவர் இந்த குழந்தைக்காக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இறைவனிடம் மன்றாடுங்கள் என்று சொல்லி விசுவாசிகள் மன்றாட்டை முன்வைக்கின்றார். இப்பொழுது நாம் இதை அடிப்படையாக வைத்து மனமாற்றம் பெற வேண்டும் அல்லவா? ஆண்டவரே, என் பெற்றோர்கள் பரிசுத்தவான்கள், ஆனால் நான் பாவியாக இருக்கின்றேன், ஆகவே நான் பாவி, என்னை மன்னியும் என்று சொல்லி முழந்தால் படியிட்டு ஆண்டவராகிய தேவனிடம் மன்னிப்பு கேட்போம். எவ்வாறு அந்த ஆயக்காரன் கடவுளுக்கு முன்பாக சென்று அவரை ஏறெடுத்து பார்க்கவும் துணியாமல் ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும் என்று மார்பில் அறைந்து கொண்டானோ, அதே போன்று மனமாற்றத்திற்காக ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும் என்று சொல்லி நமது மன்றாட்டை கடவுளிடம் வைப்போம். மூன்றாவதாக புனிதர்களிடம் மன்றாடுதல். இறைவனிடம் மன்றாடிய பிற்பாடு குருவானவர் புனிதர்களின் பெயரை சொல்லி அந்த குழந்தைக்காக மன்றாடுவார். அதே போன்று நாம் மனமாற்றம் பெற வேண்டும், ஒப்புரவு அருட்சாதனம் பெற வேண்டும் என்று கேட்டால் புனிதர்களிடம் மன்றாட வேண்டும். குறிப்பாக எந்த புனிதரிடம் மன்றாட வேண்டும் தெரியுமா? நமது பெயரை எடுத்துக்கொண்டாலே கிறிஸ்தவ முறைப்படி ஒவ்வொருவரது பெயரிலும் ஒவ்வொருவரது புனிதர் பெயர் அடங்கி இருக்கும். அது மட்டுமல்ல, காவல் தூதர் ஒருவரும் நமக்காக கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கென கொடுக்கப்பட்ட புனிதரை நினைத்து பார்த்து அந்த புனிதரின் வாழ்வு எவ்வளவு சிறப்பாக இருந்து புனிதமாக இருந்தது. அதே போன்று நானும் மனமாற்றம் பெற்று ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று புனிதராக வர வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். இப்படித்தான் பல புனிதர்கள் புனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு லொயோலா இன்னாசியாரை எடுத்துக்கொள்வோமே. அவர் உலகப் போக்கின்படி வாழ்ந்தவர், ஒரு போர் வீரன். காலில் அடிபட்டு அவர் மருத்துவமனையில் இருந்த பொழுது அவர் என்ன செய்தார் தெரியுமா? அவரிடம் ஒரு புனிதருக்கான புத்தகம் தரப்பட்டது. அந்த புனிதர்களின் வாழ்க்கை வரலாறு அடங்கிய அந்த செய்தியை படித்துவிட்டுத்தான் அவர் மனமாற்றம் பெற்று புனிதராகவே வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது உதாரணம் புனித அகஸ்தினார். மிகப்பெரிய பாவியாக வாழ்ந்தவர். ஆனாலும் கூட புனித அம்ப்ரோசியார் வைத்த பிரசங்கத்தை கேட்டு அவரது வழிநடத்துதலின்படி வாழ்ந்ததால் தான் இன்று திருச்சபையில் மாபெரும் புனிதராக வந்தார். இப்படி புனிதர்களே புனிதர்களை பின்பற்றி வாழ்ந்த புனிதர்களாக வந்திருக்கின்ற பொழுது நாமெல்லாம் நமக்கென கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நமது பெயரில் இருக்கக்கூடிய புனிதரை நோக்கி மன்றாடினால் நிச்சயமாக மனமாற்றம் பெறுவோம் என்பது உறுதி. அடுத்ததாக நான்காவது சடங்கு பேய் ஓட்டும் ஜெபம். பாவத்திற்கு காரணமே பேய்தான். பேய் ஒரு இடத்திலிருந்து ஓடிப்போய் விட்டால் அங்கு யார் வந்து தங்குவார்? பரிசுத்த ஆவி வந்து தங்குவார் என்பதுதான் பேயோட்டின் ஜெபத்தின் அடையாளம். அப்படி பார்க்கும் பொழுது மனமாற்றம் பெற வேண்டும் என்றால் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பேய் ஓட வேண்டும். அப்படி என்றால் நாம் யாரை நோக்கி ஜெபிக்க வேண்டும்? பரிசுத்த ஆவியானவரை நோக்கி. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, மனமாற்றத்தை அருள்பவரே, இந்த பேயை என் உள்ளத்திலிருந்து ஓட்டி நீர் என் உள்ளத்தில் வந்து தங்கும், அப்பொழுது நான் பரிசுத்தம் அடைவேன் என்று மனமாற்றம் பெறும் பொழுது பாவ சங்கீர்த்தனத்திற்கு முன்பாக பரிசுத்தாவியானவரை நோக்கி ஜெபிப்போம். ஐந்தாவது சடங்கு ஆயத்த எண்ணெய் பூசுதல். பேயோட்டும் ஜெபத்தை சொல்லி முடித்த பிற்பாடு குருவானவர் குழந்தையின் மார்பில் ஆயத்த எண்ணெயை பூசுகின்றார். அதனுடைய அடையாளம் என்ன? இந்த உள்ளம் பரிசுத்தமான உள்ளம் கடவுள் கொடுத்தது. இந்த உள்ளம் பரிசுத்தமாகவே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எண்ணெய் பூசி அந்த உள்ளத்தை ஆயத்தப்படுத்துகின்றார். அதே போன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் இங்குதான் இருக்கிறது. என் மனம் மாற வேண்டும் என்று கேட்டால் என் மார்பில் சிலுவை இட்டுக்கொண்டு ஆண்டவரே என் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து இந்த மனதில் இருக்கக்கூடிய பாவத்தை வெளிக்கொண்டு போய் நான் ஒப்புரவு அருட்சாதனம் அல்லது பாவ சங்கீர்த்தனம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். ஆறாவதாக வாக்குறுதிகள். இப்பொழுது இந்த சடங்குகள் முடித்த பிற்பாடு மிக முக்கியமான ஒரு சடங்காக குருவானவர் பிசாசையெல்லாம் விட்டு விடுகிறீர்களா என்று மூன்று கேள்விகள் கேட்கின்றார். பாவத்தை விட்டு விடுகிறாயா? அதன் மாய கவர்ச்சிகளை விட்டு விடுகிறாயா? அதன் தலைவனான பிசாசை விட்டு விடுகிறாயா என்று மூன்று கேள்விகள் முதலில் கேட்கின்றார். நாமும் இப்பொழுது ஆலயத்தில் அமர்ந்து மனமாற்றத்திற்கு முன்பாகவும் ஒப்புரவு அருட்சாதனத்திற்கு முன்பாகவும் ஆண்டவரிடம் என்ன சொல்ல வேண்டும்? ஆண்டவரே, நான் பாவத்தை விட்டு விடுகின்றேன். பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் பொருட்களையும் மனிதர்களையும், அவைகள்தான் பாவத்தின் மாய கவர்ச்சிகள், அவற்றையெல்லாம் நான் விட்டுவிட்டாலே நான் பாவத்தை விடுவதற்கு அது எளிய வழி என்பதை உணர்ந்து இந்த மாய கவர்ச்சிகளை எல்லாம் விட்டு விடுகின்றேன். இப்படி மாய கவர்ச்சிகளை விட்டுவிட்டால் பிசாசு தானாக என்னை விட்டு அகன்று போகும் என்று சொல்லி ஆழ்ந்த அறிவோடும் ஆன்மீகத்தோடும் சிந்தித்து இவற்றையெல்லாம் விட்டு விடுகிறேன் என்று சொல்வோம். அதே நேரத்தில் விட்டுவிட்டால் ஒன்றை சேர்க்க வேண்டும் அல்லவா? யாரை சேர்க்க வேண்டும்? உலகத்தை படைத்த தந்தையாகி இறைவனை சேர்த்துக் கொள்கிறேன், என்னை மீட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சேர்த்துக் கொள்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்துகிறார் அவரையும் சேர்த்துக் கொள்கிறேன் என்று வாக்குறுதி எடுத்துக்கொண்டு அடுத்த படிக்கு செல்வோம்.
ஏழாவது திருமுழுக்கு பெறுதல். தலையின் மீது தண்ணீரை ஊற்றி பிதாசுதன் பரி பரிசுத்தாவின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்று சொல்லி ஜென்ம பாவத்திலிருந்து நாம் மீட்கப்பட்டோம் அல்லவா? இப்பொழுது உறுதி எடுத்துக்கொண்டு எங்கு செல்கின்றோம்? குருவானவரிடம் சென்று முழந்தாள் படியிட்டு நம் பாவத்தை எல்லாம் அறிக்கையிடுகின்றோம். அறிக்கையிட்டு விட்டு நாம் பரிசுத்தவானாக மாறிவிடுகின்றோம். மனமாற்றம் பெற்று பாவ மன்னிப்பும் பெற்றாயிற்று. அடுத்தது என்ன? எட்டாவது சடங்கு கிறிஸ்மா தைலம் பூசுதல். ஒரு குழந்தை திருமுழுக்கு பெற்ற உடனேயே அரசர்களை அர்ச்சிக்கும் எண்ணெயாகிய கிறிஸ்மா தைலம், அதே கிறிஸ்மா தைலம் தான் ஆயர்களையும் குருக்களின் கரங்களையும் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிறது. அந்த தைலத்தை கொண்டு நெற்றியிலும் தலையிலும் பூசி ஒரு குருவானவர் திருமுழுக்கு பெற்ற குழந்தையை அர்ச்சிப்பு செய்கின்றார். அப்படி பார்க்கும்பொழுது அந்த குழந்தை அரசனாகவும் குருவானவராகவும் பரிசுத்தவானாகவும் மாறுகிறது. இப்பொழுது நாமும் பரிசுத்தவானாக மாறிவிட்டோம் அல்லவா? மனமாற்றமும் ஒப்புரவும் பெற்று பரிசுத்தவானாக மாறிவிட்டோம். அப்படி என்றால் பரிசுத்தவான் இருக்கக்கூடிய இடமா இட இடத்தில் கிறிஸ்மா தைலத்தால் அர்ச்சிப்பு பெற்ற அரசராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்தவானாகிய இயேசு கிறிஸ்து என் உள்ளத்திற்குள் வந்துவிட்டார் என்பது பொருள். நமக்கெல்லாம் அரசர்கள் அரசர் என்று கேட்டால் உலகத்தில் இருப்பவர்கள் அரசர் அல்ல. நமக்கு அரசர் ஒரே ஒருவரே, அது கிறிஸ்து அரசர். அவர் நான் பரிசுத்தவானாக மாறிவிட்டதால் என்னுள் அரசராக வந்திருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. எட்டாவதாக ஒன்பதாவதாக வெண்ணிற ஆடை தருதல். குருவானவர் இந்த வெண்ணிற ஆடையை பெற்றுக்கொள் என்று சொல்வார் அல்லவா? இப்பொழுது என் உள்ளமும் எப்படி ஆகிவிட்டது? வெண்ணிறமாக பரிசுத்த உள்ளமாக மாறிவிட்டது. அந்த பரிசுத்த உள்ளத்தை எப்படி கடவுள் கொடுத்தார்? நான் பாவத்தை விட்டு விட்டதால், மனமாற்றம் பெற்றுக்கொண்டதால். ஆகவே என் உள்ளம் வெண்மையாக இருக்கிறது என்று சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்வோம். பத்தாவதாக எரியும் திரியை கொடுத்து கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று திருமுழுக்கின் பொழுது குருவானவர் சொல்வார். அந்த திரி யாரை குறித்து காட்டுகிறது? ஒளியாம் கிறிஸ்துவை குறித்து காட்டுகிறது. ஆகவே மனமாற்றம் பெற்று ஒப்புரவு அருட்சாதனம் பெற்ற உடனேயே எழுந்து சென்று ஒரு மெழுகுதிரியை கடவுளுக்கு முன்பாக ஏற்றி, ஆண்டவரே, ஒளியாகிய நீர் என் உள்ளத்தில் வந்து என்னை பரிசுத்தவானாக மாற்றிவிட்டீர், ஆகவே உமக்கு நன்றி என்று சொல்லி அந்த ஒளியை நாம் ஏற்றுவோம் ஆண்டவருக்கு முன்பாக. பதினொன்றாவதாக எப்பேத்தா என்ற ஜெபம். அது என்ன? திறக்கப்படு. நம்ம ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த ஜெபம் தான். அதில் என்ன குருவானவர் ஜெபிக்கிறார் தெரியுமா?
பார்வையற்றோர் பார்வை பெறவும், காது கேளாதோர் காது கேட்கவும், வாய் பேச முடியாதோர் பேசவும் இயேசு செய்தருளினார். அதே இயேசு கிறிஸ்து உன்னிடம் வந்து நீ நற்செய்தியை கண்ணால் காணவும் அதை காதால் கேட்கவும் அதே நற்செய்தியை வாயால் எடுத்துரைக்கவும் சொல்கின்றார் என்று சொல்லி குழந்தைகளின் புலனுக்காக ஜெபிக்கின்றார். நாமெல்லாம் இப்பொழுது நல்ல புலனோடு தான் இருக்கிறோம் அல்லவா? மெழுகுதிரி ஏற்றி வைத்த கையோடு என்ன செய்ய வேண்டும்? பைபிளை எடுத்து தொடர்ந்து வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு அதிகாரம் என்று சொல்லி வாசித்து அந்த நற்செய்தியை கண்ணால் கண்டு காதால் கேட்டு வாயால் மற்றவர்களுக்கும் எடுத்துரைத்து என் செயலால் காட்ட வேண்டும் என்று சொல்கின்றார். இறுதியாக கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்லி இந்த குழந்தை கர்த்தரோடு இருக்க வேண்டும் என்று ஜெபியுங்கள் என்று சொல்லி திருமுழுக்கு திருவருட்சாதனத்தை முடித்து வைப்பார் குருவானவர். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? மனமாற்றத்தை பெற்றுக்கொண்டது ஏதோ ஒரு குழந்தை அல்ல, வளர்ந்து நிற்கும் இந்த மனிதன் தான் மனமாற்றத்தையும் ஒப்புரவு அருட்சாதனத்தையும் பாவமன்னிப்பையும் பெற்றிருக்கிறார். ஆகவே யாருக்காக ஜெபிக்க வேண்டும்? நான் எனக்காகவே கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்லி முழந்தால் படியிட்டு நற்கருணை ஆண்டவர் முன்பாக எனக்காக ஜெபித்து, ஆண்டவரே நான் இனிமேல் பரிசுத்தவானாக வாழ வேண்டும் என்று எனக்காக ஜெபித்து ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றிருக்கின்றோம். அத்தோடு சேர்த்து மனமாற்றத்தையும் பெற்றிருக்கின்றோம் என்ற பூரண மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு செல்வோம். அன்பார்ந்தவர்களே, இதையெல்லாம் சொல்லித்தந்தது யார் தெரியுமா? திருமுழுக்கு யோவான் தான் சொல்லித் தந்திருக்கின்றார். அவர் தான் திருமுழுக்கை தொடங்கி வைத்தார். திருமுழுக்கு என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது ஒப்புரவு அருட்சாதனத்தோடு வருகின்றது. அதன் தொடர்ச்சி தான் ஒப்புரவு அருட்சாதனம் என்பதை எவ்வளவு அழகாக விவிலியபூர்வமாக இறை வசனத்திலிருந்து நமக்கு திரு திருமுழுக்கு யோவான் சொல்லி தந்திருக்கின்றார். இதை கடைபிடித்து பனிரெண்டு முறைகளையும் கடைபிடித்து ஒப்புரவு அருட்சாதனம் செய்து மனமாற்றம் பெறுவோம். ஆண்டவரது ஆசீர் நம்மோடு இருக்கும். இதுவே தலை சிறந்த கிறிஸ்துமஸ் தயாரிப்பு.